அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்பவும் போல் ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நியூ இயரில் நம்ம எப்படி பதினஞ்சாயிரரூபா சேவ் பண்ணலான்னு ஒரு வீக்லி சேவிங்ஸ் சேலஞ்ச் மாதிரி ஒரு இது கொடுத்துருந்தேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவும் அதே அதே மாதிரி தான் ஒரு சேவிங்ஸ் தான். இதுவும் நம்ம நியூ இயரில் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் பிளானிங் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போகுது. ஸோ இந்த வருஷத்துலேருந்து நம்ம சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம எப்படி இருபதாயிரரூவா சேவ் பண்ணலாம், அதாவது ஒரு வருஷத்தில் இருபதாயிரரூவா எப்படி சேவ் பண்ணலாம். இது வந்து நம்ம ஹோம் மேக்கராக இருந்தால் கூட வீட்டு செலவுலேருந்து நம்ம கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் ஒரு டிப்ஸு கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர்க்காக நம்ம வந்து daily savings, weekly savings, monthly savings மூணு சேவிங்ஸுமே பண்ண போகிறோம். இதை நீங்கள் உண்டியலில் பண்ணாலும் ஓகே, நீங்கள் பேங்க்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மூணு சேவிங்ஸையுமே சேர்த்தே நம்ம ஒன் இயரில் டுவெண்ட்டி தௌசண்ட் தான் சேவ் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இதுக்கு நமக்கு இன்கம் வரணும், நம்ம நிறையா சம்பாதிக்கணும்னு இல்லை. நம்ம எவ்வளோ கம்மியான வருமானம் இருந்தாலும் நம்ம எக்ஸ்பென்சஸ்லேருந்து இந்த சேவிங்ஸை நம்மளால் கண்டிப்பாக பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி சேவிங்ஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கேலண்டர் சேவிங்ஸ். இது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனலில் கூட இது மாதிரி வீடியோஸ் இருக்குது. அதாவது கேலண்டர் சேவிங்ஸ்னால் நம்ம கேலண்டரில் டேட் போட்டிருக்கோம்ல, ஒன்றாந்தேதி, ரெண்டாந்தேதி, மூணாந்தேதி, அந்த தேதிக்கான அமௌண்ட்டை எடுத்து வைக்கணும். ஒன்றாந்தேதி ஒரு ரூபா, ரெண்டாந்தேதி ரெண்டு ரூபா, மூணாந்தேதி மூணு ரூபா, அந்த மாதிரி நாலாந்தேதி நாலு ரூபா, அப்போ முப்பதாந்தேதி முப்பது ரூபா, முப்பத்தி ஓராந்தேதி முப்பத்தி ஒரு ரூபா, அந்த மாதிரி எடுத்து வைக்கணும். முப்பது ரூபா முப்பது நாள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூற்றி சில்லற வரும். நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கோங்க. முப்பத்தி ஒரு நாள் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூபா வரும். ஸோ டெய்லி சேவிங்ஸில் நம்ம பண்ண போகிறது கேலண்டர் சேவிங்ஸ். இதுக்கு நீங்கள் ஒரு பாக்ஸ், ஒரு சின்ன பாக்ஸ் வச்சா கூட போதும். ஏன்னா மாதம் மாதம் ஐநூறுரூபா சேர்ந்துடும். அந்த ஐநூறுரூபாயை நீங்கள் எடுத்துகிட்டு போய் போஸ்ட் ஆஃபீஸ் ஆர் பேங்க்கு இல்லை தனியாக கூட வச்சுக்கலாம். ஸோ ஒரு டப்பாவில் தினமும் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா, முப்பது ரூபா வரைக்கும் தினமுமே போடணும். முப்பதாம் தேதி வரைக்கும் போடும்போது நம்ம கையில் ஐநூறுரூபா சேவ் ஆகும் டெய்லி சேவிங்ஸ்லேருந்து. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வீக்லி சேவிங்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து வாரம் வாரம் பண்ண போகிறோம். வாரத்தில் ஒரு நாள் நீங்களே முடிவு எடுத்துக்கலாம், என்றைக்கு உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ. சில பேர் ஃப்ரைடே வந்து நான்வெஜ் நிறையா எடுப்பாங்க, சில பேர் சண்டே எடுப்பாங்க, சண்டே வெளியே போவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த day, Monday or Sunday, Tuesday, ஏதோ ஒரு டே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்தந்த டேஸ்க்கு அந்தந்த வாரத்தில், இப்போ நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைன்னு முடிவெடுத்தீங்கன்னா வார வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் நூறுரூபா எடுத்து வைக்கணும். அப்படி எடுத்து வைக்கும்போது ஒரு வருஷத்துக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரம் வரும், ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை. ஸோ ஐம்பத்தி ரெண்டு வாரமும் நீங்கள் நூறுரூபா எடுத்து வைக்கும்போது இயர் ரெண்டில் வார சேமிப்பில் நீங்கள் ஐயாயிரத்தி இரநூறுபா சேவ் பண்ணியிருப்பீங்க.
இது வந்து ஒரு மாதம் நாலு வாரம் வரும், ஒரு மாதம் அஞ்சு வாரம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு மாதம் நானூறுரூபா, ஒரு மாதம் ஐநூறுரூபா அந்த மாதிரி வரும். நீங்கள் வந்து ஐம்பத்தி ரெண்டு வாரம் நீங்கள் வந்து கணக்கு போட்டிங்கன்னா கேலண்டரை பார்த்தாலே உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்துடும், எதுவும் மிஸ் ஆகாது. ஸோ ஐம்பத்தி ரெண்டு வாரம் நீங்கள் நூறுரூவா மேனி எடுத்து வச்சிங்கன்னா ஐயாயிரத்தி இரநூறுபா சேர்த்துருவீங்க. அடுத்து மாதம் சேமிப்பு, மந்த்லி சேவிங்ஸ். மாதம் மாதம் உங்களுக்கு இன்கம் வரும்ல, உங்கள் ஹஸ்பண்ட் இன்கம் வரலாம், மொத்த செலவே உங்ககிட்ட கொடுக்காட்டியும் உங்கள் வீட்டு செலவுக்குன்னு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க. எப்படியும் மாதம் மாதம் நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கல, அதுலேருந்து நம்ம கைக்கு அமௌண்ட் வந்ததோடவே ஒரு ஆயிரரூபாய் எடுத்து மந்த்லி சேவிங்ஸ்க்குன்னு வச்சிடணும். இதை நீங்கள் வீட்லேயும் தனியாக சேவ் பண்ணாலும் ஓகே, பேங்க்கில் போட்டாலும் ஓகே. ஆக மொத்தம் பன்னெண்டாயிரரூபா. அதாவது மாதம் ஆயிரரூபா எடுத்து வைக்கணும், பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூபா. இந்த சேவிங்ஸ்க்கு நீங்கள் தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கூட சேவ் பண்ணலாம். மாதம் ஆயிரரூபா அதில் போடலாம், ஐநூறுரூபா இதை மாதம் மாதம் ஐநூறுரூபா சேவ் ஆனதும் கூட போடலாம். இது வந்து மாதத்துக்கு ஒரு நானூறுரூவா, அடுத்த மாதம் ஐநூறுரூபா சேவ் ஆக ஆக நம்ம அந்த அக்கௌண்ட்டில் போயிட்டு போட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா கையில் வச்சுருந்தா செலவு பண்ணிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பேங்க்கில் போடலாம். மாதம் ஆயிரரூபா எடுத்து வைக்கணும். ஸோ பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூபா. நான் வந்து கேஷ் சேவ் பண்ணுற மாதிரி தான் சொல்கிறேன். இதை நீங்கள் வந்து கோல்டெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண அப்படி சொல்ல வரல. நான் நான் வந்து அமௌண்ட்டு சேவிங்ஸ் பற்றி தான் சொல்ல வரேன். இது போக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் நீங்கள் கோல்டு சீட்டு கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து மணியாக தான் சேவ் பண்ணுறோம். ஸோ மாதம் ஆயிரரூபா எடுத்து வைக்கணும், பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூபா. டெய்லி, வீக்லி, மந்த்லி எவ்வளோ சேவ் பண்ணியிருப்போம்? மாத சேவிங்ஸ்லேருந்து பன்னெண்டாயிரரூபா சேவ் பண்ணியிருப்போம். வார சேவிங்ஸில் ஐயாயிரத்தி இரநூறுபா, டெய்லி சேவிங்ஸில் ஒரு ஐநூறுரூபா. ஸோ டோட்டல் பண்ணும்போது உங்களுக்கு பதினேழாயிரத்தி எழுநூறுபா வரும். இப்போ நமக்கு பேலன்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா இருக்குது. இதை நீங்கள் என்ன பண்ணணுன்னா ஒரு உண்டியல் வாங்கி வச்சு அதில் உங்கள் கையில் சில்லறை இருக்கும்போது அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஒரு வருஷம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலேயே தான் நமக்கு சேவ் ஆகும். ஸோ ஒரு உண்டியல் வாங்கி வச்சுருங்க. டிசம்பர் மாதமே வாங்கிருங்க. ஜனவரிலேருந்து அதில் போட ஆரம்பிச்சுங்க. ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ, ஒரு ரூபா இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் போடணும். அந்த மாதிரி போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு மேலேயே சேவ் பண்ண முடியும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா எல்லா சேவிங்ஸையும் நம்ம எடுத்து இயர் ரெண்டில் பார்க்கும்போது நம்ம கையில் இருபதாயிரரூபா இருக்கும். இதை நீங்கள் உங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அதுக்காண்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இதை அப்படியே நீங்கள் கோல்டாக கூட காயின் வாங்கி வைக்கலாம். இல்லை வந்து ஏதாச்சும் டெபாசிட் மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். உங்கள் நீடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பயனுள்ளதாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சேவிங்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.